Unique Disability I D card apply online, application status, U D I D card download, U D I D certificate download, all in one video. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை. இந்த அட்டை வைத்து தான் நமக்கு வந்து உதவித்தொகை அப்ளை பண்ணலாம், உதவி உபகரணங்கள் வாங்கலாம். அதுக்காக தான் இந்த UDID கார்டு அப்ளை பண்ணணும். அது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் யூடிஐடி இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்த உடனே யூடிஐடின்னு போட்டுட்டு Swavalamban card dot G O V dot I N அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் போகிறதுக்கு இந்த இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அது போயிடும். இப்போது நம்ம UDID கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு UDID கார்டு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு ஆன்லைனில் செக் பண்ணும். அதுக்கு கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிவிட்டு ட்ராக் your application status அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆதார் கார்டு நம்பரை வச்சு ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். இதில் உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கோ அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா ஸ்டேட்டஸ் காமிக்கும். அப்படி ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது இது மாதிரி வந்தது அப்படின்னா இப்போ தான் உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் கார்டு ஜென்ரேட் ஆகலை. ஆனால் ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது இது மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கார்டு ஜென்ரேட் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து ஆன்லைனில் பிரிண்ட் எடுக்கலாம், ஒரு மாதம் கழித்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஆனால் உங்களுக்கு இது மாதிரி இந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்ன வரைக்கும் உங்களுக்கு UDID கார்டுக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதிலே பார்த்தீங்கன்னா கீழே எந்தெந்த நம்பர் வச்சு நம்ம ஆன்லைனில் செக் பண்ணலாம் அப்படிங்கிற விவரங்களும் அதிலேயே கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ இவங்களுக்கு ஆன்லைனில் UDID கார்டு அப்ளை பண்ணலாம். அதுக்கு இங்கே ஹோம் பேஜுக்கு இங்கே வந்துருங்க. இதில் பாருங்கள் த்ரீ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அதில் லாஸ்ட்டில் பாருங்கள் ரெஜிஸ்டர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து லாங்குவேஜ் செலக்ட் பண்ணணும். நான் தமிழ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் இப்போது பர்சனல் டீட்டெயில்ஸ் செலக்ட் பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு உங்கள் நேம், ஃபுல் நேம் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் நேம் தமிழ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணியிருக்கிறதுனால நான் தமிழ்லேயே கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபாதர் நேம், அதுக்கு கீழே மதர் நேம் எல்லாமே இங்கிலீஷில் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் அதை க செலக்ட் பண்ணிங்கன்னா போதும், கேலண்டர் வரும், இயர் மந்த்து டேட் அந்த ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ செலக்ட் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக வந்துடும். ஓகே, அப்படின்னு நாங்கள் ஸ்க்ரால் பண்ணி இப்போ உங்களுடைய இமெயில் ஐடி, உங்கள்கிட்ட இருக்கிற இமெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மெயிலில் ஏதாவது இருந்தாலும் வரும். அதுக்கு அடுத்தது மொபைல் நம்பர், இங்கே ஜென்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கேட்டகிரி, அதாவது இதில் வந்து நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளட் குரூப், உங்களுடைய பிளட் குரூப் என்னவோ அதை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரிலேஷன் வித் பர்சன், அதாவது உங்களுக்கு யார் கூட இருக்கிறாங்க, பாதுகாவலராக யார் இருக்காங்களோ அவங்கள நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செல்ஃபாக பார்த்துக்கிறீங்கன்னா செல்ஃப்னு கூட கொடுத்துக்கலாம், இல்லை கூட யாராவது இருக்காங்கன்னா அவங்கள கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு யார் அங்கே செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய நேம் இந்த இடத்துல என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய மொபைல் நம்பர். அடுத்தது ஃபோட்டோ, உங்களுடைய சைன் ரெண்டுமே அப்லோட் பண்ணணும். அதுக்கு இந்த சூஸ் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஃபைலில் வச்சுருக்கிறீங்களோ அதை நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா போதும், இங்கே வந்துடும். அதிலே பார்த்தீங்கன்னா எத்தனை கேபியில் எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் விவரங்களும் கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஃபோட்டோ சைன் ரெண்டுமே அப்லோட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஆப்ஷனல் டீட்டெயில்ஸ், அதாவது இதெல்லாம் கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லைனாலும் விட்டலாம். இருந்தாலும் நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு அன்னுவல் இன்கம் எவ்வளோ, வருட வருமானம் எவ்வளோன்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிடுங்க. இப்போது எம்ப்ளாய்டு அன்எம்ப்ளாய்டு எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி கார்டு, நான் வந்து ஆதார் செலக்ட் பண்ணிவிட்டு ஆதார் அப்லோட் பண்ணிக்கிறேன். அதுக்கு சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஃபைல் இருக்கோ அதை நான் டிக் பண்ணிக்கிறேன். இப்படி வந்துடும். அப்படியே கீழே ஆதார் நம்பர் வந்து கரெக்டாக என்ட்ரி பண்ணிக்குவாங்க. இப்போது ஆதார் இன்ஃபர்மேஷனை வந்து நான் கவர்மெண்ட் சம்மந்தமாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு டிக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டிக் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஓகே, இப்போது அட்ரஸ் ப்ரூஃப்காக எந்த டாக்குமெண்ட் கொடுக்குறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். இந்த காலமில் உங்களுடைய அட்ரஸ் வில்லேஜ் வரைக்கும் டைப் பண்ணுங்கள். அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் இங்கேயே வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டேட் செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், இப்போ உங்களுடைய தாலுக்கா, அதுக்கப்புறம் வில்லேஜ் பிளாக், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக நேம் வந்ததுன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அப்புறம் உங்கள் ஏரியா பின்கோடு, உங்கள் அட்ரஸில் இருக்கும் இல்லையா அந்த பின்கோடு இதில் கொடுத்துருங்க. அடுத்தது டிசபிலிட்டி டீட்டெயில்ஸ், இதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன கேட்டிருக்காங்கன்னா டிசபிலிட்டி டைப் கேட்டிருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கணும். புக்லேயே இருக்கும், இல்லைன்னா சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க இல்லையா டாக்டர் சர்டிஃபிகேட், அதில் இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டிசபிலிட்டி டியூ டு அப்படின்னு இருக்கும். உங்களுக்கு ஆக்சிடெண்ட்டா இல்லை பிறந்ததுல இருந்தா இல்லை ஏதாவது நோயா அப்படிங்கிற விவரங்களை அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த கேட்டகரியில் இடையில வந்திருந்தது அப்படின்னா டிசபிலிட்டி சின்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு வருஷம் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை பிறந்ததுலேருந்து அப்படின்னா டிசபிலிட்டி பை பர்த் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது உங்கள்கிட்ட டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. எஸ்ன்னு கொடுத்துட்டு டிசபிலிட்டி புக் சர்டிஃபிகேட் எல்லாம் ஒன்றா இணைச்சி அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்கணும். இந்த இடத்துல கரெக்டாக இதே மாதிரி நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சர்டிஃபிகேட் வந்து டாக்டர் எப்போ வழங்கினாங்க, எந்த தேதியில் வழங்கினாங்க அப்படிங்கிறதுக்கு அதை செலக்ட் பண்ணிங்கன்னா காலண்டர் வரும். ஃபஸ்ட்டு இயர், அப்புறம் மந்த்து, அப்புறம் டேட், அந்த மாதிரி கொடுங்க. அப்படி கொடுக்கும்போதும் கீழே உங்களுக்கு வந்து ரெட் கலர்லேயே வந்துட்டுருக்கு அப்படின்னா டேட்லாம் கொடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் அது மேலே கிளிக் பண்ணுங்கள். இப்போ காலண்டர் வரும், அந்த டேட் டிக் பண்ணுங்கள். இப்போ கரெக்டாக உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வழங்கின டேட் வந்துடும். இப்போது அத்தாரிட்டி செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழேயே பர்சன்டேஜ் உங்கள் புக்கில் எவ்வளோ போட்டு கொடுத்துருக்காங்களோ அந்த பர்சன்டேஜ் வந்து என்டர் பண்ணிக்குவாங்க. அப்புறம் வேறு ஸ்டேட்டில் வந்து நீங்கள் ஏதாவது UDID கார்டு இல்லைன்னா டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா அந்த டிக் எடுத்துருங்க. எடுத்துட்டு அது கீழே இந்த கேப்ஷா இதை ரெண்டையும் கூட்டுனா எவ்வளோ வருதோ அந்த ஆன்சர் கொடுத்துட்டு இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு சப்மிட் செலக்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும், உடனே வந்துடாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் இது மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். எல்லா டீட்டெயில்ஸும் வரும். நம்ம என்னென்ன என்ட்ரு பண்ணமோ டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தோமோ அது எல்லாமே இதில் வரும். படித்து பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கடைசியாக கன்ஃபார்ம் அப்ளிகேஷன் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னா எல்லாமே வரிசையாக டிக் பண்ணிக்கணும். எல்லா பாக்ஸும் டிக் பண்ணிக்குவாங்க. டிக் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துடும். இது மாதிரி வந்தாலே உங்களுடைய UDID கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். வேணும்னா இந்த நம்பரை வந்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. நான் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போது டவுன்லோட் அப்ளிகேஷன் நம்ம பதிவு பண்ணோம் இல்லையா, அந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா இது மாதிரி தான் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்திருக்கும். இதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இது வந்து அப்ளிகேஷன். அடுத்தது ரெசிப்ட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு டவுன்லோட் ரெசிப்ட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுடைய ரெசிப்ட். இதுலேயும் சில விவரங்கள் இருக்கும், முக்கியமான விவரங்கள் மட்டும் இதில் இருக்கும். ஓகே, இப்போது அந்த அப்ளிகேஷன் நம்பர், என்ரோல்மெண்ட் நம்பர் வச்சு நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு இந்த ஹோம் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள், ட்ராக் your application, அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஆதார் நம்பர் போட்டும் பார்க்கலாம், அல்லது அப்ளிகேஷனில் இருக்கிற என்ரோல்மெண்ட் நம்பர் இல்லைன்னா அப்ளிகேஷன் கொடுத்த மொபைல் நம்பர் கொடுத்து கோ கொடுத்தீங்கன்னா போதும். இது மாதிரி ஸ்டேட்டஸ் வரும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க, இப்போது சப்மிட்டடில் இருக்குது. இதுக்கப்புறம் உங்களுடைய ஆஃபீஸில் பார்த்துட்டு அப்ரூவ்டு கொடுத்துட்டாங்கன்னா உங்களுடைய UDID கார்டு வந்து ஜென்ரேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு வாரமாக கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு இது மாதிரி ஸ்டேட்டஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய card U D I D card disability certificate ரெண்டுமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய UDID கார்டு ஜென்ரேட் ஆகிடுச்சு. இதை வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இப்போது டவுன்லோட் பண்ணுறதுக்கு லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த காலமில் UDID நம்பர் இல்லைனா என்ரோல்மெண்ட் நம்பர் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கு கீழே டேட் ஆஃப் பர்த் கொடுக்கறதுக்கு செலக்ட் பண்ணிங்கன்னா காலண்டர் வரும். இயர், மந்த்து, டேட் அது மாதிரி செலக்ட் பண்ணிக்கணும். இதே மாதிரி செலக்ட் பண்ணிங்கன்னா கீழே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக வந்துடும். அது கீழே கேப்ஷா இதை ரெண்டையும் கூட்டணும். சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் டுவெல் அதை வந்து என்டர் பண்ணிவிட்டு லாகின். இப்போ பாருங்கள், உங்களுடைய UDID கார்டு ஜென்ரேட் ஆகிடுச்சு. நீங்கள் டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துட்டாங்க. அதாவது UDID சர்டிஃபிகேட் ரெண்டுமே டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா download your e disability certificate அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுடைய யூடிஐடிக்கான சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட்டை வந்து முழுசாக லேமினேஷன் பண்ணிக்கோங்க, முழுமையாக எடுத்து லேமினேட் பண்ணிக்கோங்க. அது கீழே download your e U D I D card, அதாவது வந்து நம்ம ஆன்லைனில் பிரிண்டிங் பண்ணுற UDID கார்டு இது பிரிண்ட் எடுத்தாச்சு. இதே UDID பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழித்து ஒரிஜினல் வீட்டுக்கே வந்துடும்.
இப்போ நம்ம பிரிண்ட் எடுக்கிறத நீங்கள் கடையில் கொடுத்தீங்கன்னா பிளாஸ்டிக் அட்டையை போட்டு கொடுத்துருவாங்க. UDID சர்டிஃபிகேட்டை வந்து முழுமையாக லேமினேட் பண்ணிக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸை வந்து எடிட் பண்ணலாம். அது எப்போ எடிட் பண்ண முடியும், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் UDID கார்டுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி ஈஸியாக எடுத்துக்கலாம். இதுக்காக நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்லை. நம்ம சேனலை பிடிச்சிருதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் comment பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.